வணக்கம். இப்பொழுது கொழும்பு வழியே ஒரு பயணம் என்ற நூலை பார்க்க போகிறோம். அது திரு வித்யாசாகர் எழுதி முகில் பதிப்பகத்தார் இதை பதிப்பித்திருக்கின்றார்கள். இந்நூலாசிரியர் கொழும்பு வழியாக லண்டன் செல்ல விமானம் ஏறுகிறார். விமானத்தில் மாதங்கி என்னும் ஈழப்பெண்ணை சந்தித்து உரையாடுவதாக இருக்கிறது. ஈழத்தில் சிங்களவர்கள் தமிழ் பெண்களை சீரழித்து சிசுக்களையும் ஆண்களையும் வன்முறையாக கொலை செய்து பேயாட்டம் போடுகின்றனர். ஈழத்தில் நடக்கும் யுத்தத்தை பற்றி நிறைய கேள்விகளுக்கு விடையாகவும் வருத்தங்களுக்கு ஆறுதலாகவும் மேகநாதன் பேசுவதும் மாதங்கி பேசுவதும் அமைந்துள்ளது. கடைசியில் கதை சொல்பவர் தற்கொலை செய்து கொள்வதாகவும் ஈழத்தமிழருக்கு தனி நாடு கிடைப்பதாகவும் தமிழ் ஆசிரியர் எழுதுகிறார். ஈழத்தில் தமிழரின் மாபெரும் இழப்பு அழிவு வெற்றியாக மாற வேண்டும் என்று நாம் கடவுளை வேண்டிக் கொள்ளலாம். நீங்களும் படித்தால் இன்னும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்க. நன்றி.